ஒரு குருவும் அவருடைய சீடரும் ஆற்றங்கரையோரம் கலகலப்பாகப் பேசிக் கொண்டு சென்றனர். ஒரு சீடன் கேட்டான் குருவே பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் ஒரு பெரிய போர்வீரராக இருந்ததாகவும் சில நாடுகளுக்குப் பயணம் செய்து வெற்றி மேல் வெற்றிகளைக் குவித்ததாகவும் மூத்த சீடர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். நிஜம்தானா? நிஜம்தான். ஆனால் அதெல்லாம் அந்தக் காலம். இப்போது நான் ஆயுதங்களைக் கைவிட்டுவிட்டேன் என்றார் குரு. ஏன் குருவே போர் தவறா? ஆயுதங்களே வேண்டாமா? சரி தவறு என்பதெல்லாம் என் வாதம். ஒரு கட்டத்துக்கு மேல் சுத்தி கூர்மையையும் அமைதியையும் விட சிறந்த ஆயுதம் எதுவும் இல்லை என்று புரிந்துவிட்டது. எனக்கு. குருவின் வார்த்தைகளில் சீடருக்கு நம்பிக்கை பிறக்கவில்லை. அவரைச் சோதித்துப் பார்த்துவிட முடிவு செய்து ஒரு திட்டம் போட்டனர். நாளை குரு தியானத்தில் இருக்கும்போது நாம் இருவரும் மறைந்திருந்து அவரைத் தாக்குவோம். அப்போது அவர் ஆயுதங்களை எடுக்காமல் நம்மை எப்படி சமாளிக்கிறார் என்று பார்ப்போம் என்று முடிவு செய்தனர். மறுநாள் வகுப்புகள் முடிந்ததும் குரு வழக்கம்போல தியானத்தில் ஆழ்ந்துவிட இந்த இரு சீடர்கள் மட்டும் ஓலைத் தட்டுகளுக்கு அப்பால் மறைந்து கொண்டிருந்தனர். சில நிமிடங்கள் கழித்து இருவரும் மெல்ல வெளியில் வந்தனர். பேசி வைத்தபடி இருவரும் குருவின் மீது ஏதுகாலத்தில் இரு பக்கம் இருந்தும் பாய்ந்தனர். குரு முகத்தில் எந்தச் சலனமும் இல்லை. அவர் பக்கத்தில் நெருங்கும் வரை கண்மூடி அமைதியாக இருந்த குரு. கடைசி விநாடியில் சற்று முன்னே வந்து குனிந்து கொண்டார். சீடர்கள் இருவரும் மடார் என்று மோதிக் கொண்டு தரையில் விழுந்து உருண்டனர். எதுவும் நடக்காதது போல் தியானத்தைத் தொடர்ந்தார். குருவுக்கு மிஞ்சிய சிஷ்யன் இல்லை என்பதையும் அவர்கள் புரிந்து கொண்டார்கள்.